ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ எதை நினைத்து கொண்டு என்னை தேடினாயோ அந்த விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் பேசுவதற்காகத்தான் உன் varahi நான் வந்திருக்கின்றேன். நீ யாரை அதிகமாக நம்பினாயோ அவர்களாலேயே இன்று உன்னுடைய மனது உடைக்கப்பட்டிருக்கிறது. நம்பிக்கை துரோகத்தை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று என்னிடத்தில் இன்று நின்று கொண்டிருக்கின்றாய். உனக்கு நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்கள் உன்னுடன் இருந்தவர்கள் அல்லவா? நீ எந்த அளவிற்கு அவர்கள் மீது அன்பு வைத்திருக்கின்றாயோ அந்த அன்பினை அவர்கள் இப்பொழுது தவறு என்று நினைக்கின்ற அளவிற்கு துரோகத்தை செய்துவிட்டு சென்று விட்டார்கள். இப்பொழுது அவர்களை நிலை என்னவாக இருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் வந்திருக்கிறது. அதற்கு காரணம் அவர்கள் செய்த துரோகத்தை நினைத்து நினைத்து நீ அதிகமாக மனவேதனை அடைந்ததோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமான பல நேரங்களையும் நீ தொலைத்து விட்டாய். உன் கண்ணீருக்கு அதிகமான வேலையையும் நீ கொடுத்து விட்டாய். மாறாக உன்னுடைய அன்றாட நடவடிக்கைகளையும் ஏகப்பட்ட மாற்றங்கள், எந்த ஒரு விஷயத்தையும் உன்னால் தெளிவாக செய்ய முடியவில்லை. இவையெல்லாம் உன்னை இங்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கின்றது. இந்த வாழ்க்கையே இனிமேல் நமக்கு வேண்டாம் என்று நினைக்கின்ற அளவிற்கு எல்லாம் சிந்தனைகள் இருந்தது. இந்த நிலைக்கு உன்னை தள்ளி அவர்களுடைய நிலை இப்பொழுது எப்படி இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால்தானே உன்னுடைய மனதானது நிம்மதி அடையும். என் அன்பு குழந்தையே, நம்பிக்கை துரோகம் என்பது செய்வதற்கு முன்னால் அதற்கு அவர்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்க வேண்டும் தெரியுமா? நாம் செய்கின்ற இந்த செயலினால் ஒருவருடைய மனது உடைக்கப்படும், அவர்களுக்கு வாழ்க்கையை வெறுக்க வைக்கும், வாழ்க்கையே வேண்டாம் என்று உயிரை மார்க்கின்ற அளவுக்கு எப்படியெல்லாம் ஒருவருடைய மனது கஷ்டப்படும் என்று அவர்களால் புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் மனதில் எத்தனை கெட்ட எண்ணங்கள், எத்தனை இழிவான எண்ணங்கள் இருந்திருக்கிறது என்பதையெல்லாம் ஒரு முறை நீ சிந்தித்துப் பார். மற்றவர்கள் மதிப்பதற்கு கூட தகுதியில்லாத குணங்கள் அல்லவா அவர்கள் கொண்டிருந்திருக்கிறார்கள். நிச்சயமாக ஒரு நல்ல விஷயத்தை உனக்குத்தான் நான் செய்திருக்கிறேன். இனிமேலும் இவர்களுடனான தொடர்பு உனக்கு தேவைப்படவில்லை. அதற்காகத்தான் அவர்கள் இது போன்று உனக்கு செய்திருக்கிறார்கள் என்று நினைத்து நீ சந்தோஷப்பட்டு கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அவர்களை பற்றி இந்த நேரத்தில் உன்னால் முழுமையாக புரிந்து கொள்ள முடிந்தது. இதோடு என் வாழ்க்கையில் நல்ல பாடத்தை கற்றுக்கொண்டேன் என்று நீ துணிந்து விட வேண்டும். இது உன் வாழ்க்கையில் எதிர்பாராத விஷயமாக கூட இருக்கலாம் அல்லவா? முதலில் உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் நாட்கள் செல்ல செல்ல இது உனக்கு பழகிவிடும். இப்பொழுது ஆரம்பம் என்பதால் என் குழந்தையை நீ தாங்கிக் கொள்ள முடியாமல் தவித்து நிற்கின்றாய் அல்லவா? இந்த நிலையை மாறும், இந்த காலமும் மாறும், இந்த நேரம் உன்னை விட்டு கடந்து போகும். அதன் பிறகு ஒரு நல்ல வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக அமையத்தான் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
அது மட்டுமல்ல, உனக்கு துரோகத்தை செய்தவர்கள் நிலையை கண்டால் எனக்கே பாவமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் எந்த ஒரு காரணத்திற்காக யாருடைய பேச்சை கேட்பதற்காக உன்னுடைய நல்ல மனதை காயப்படுத்திவிட்டு உனக்கு நம்பிக்கை துரோகத்தை செய்தார்கள் அல்லவா? இன்று அவர்கள் மூலமாகவே அதிகமான ஏமாற்றத்தை அங்கு சந்தித்து விட்டார்கள். நம்பிக்கை துரோகம் என்றால் என்ன என்பதனை உன்னை விட அளவுக்கு அதிகமான வலியை அந்த உறவு காண்பித்து கொடுத்து விட்டது. அதையெல்லாம் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதெல்லாம் ஒருவன் செய்கின்ற பாவத்திற்கான தண்டனையை பெறுவதற்கு அடுத்த ஜென்மம் வரை காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்களுடைய பாவத்திற்கான பலன்கள் விடுகிறது. அதுவும் இந்த varahi உனக்கு துணையாக நான் இருக்கும்போது உன்னை கஷ்டப்படுத்தியதற்கான வழியை அவர்கள் உணர வேண்டும் அல்லவா? உணர வேண்டும் அல்லவா? அதைத்தான் அவர்களுக்கு இப்போது உணர்த்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல என் குழந்தையே, அவர்களுடைய நிம்மதி அழிவதை உன்னுடைய கண்முன்னே நிகழத்தான் போகிறது என்பதனை நினைவில் வைத்துக்கொள். அப்பொழுதுதான் உனக்கு செய்த பாவத்தின் காரணமாகத்தான் அவர்களுக்கு அந்த தண்டனை கிடைத்தது என்பதனை நீயும் உணர்ந்து கொள்வாய். அவர்களும் அதை எண்ணி வருந்துவார்கள். என் குழந்தையே, உனக்கு அவர்கள் துரோகத்தையே செய்தாலும் அவர்கள் அழிந்து விட வேண்டும் என்று நீ ஒருபோது நினைக்கவில்லை. நீ இரக்க குணத்தோடு அவர்கள் நன்றாக இருக்கட்டும் என்று தான் சில நேரங்களில் நினைக்கின்றாய். ஆனால் அவர்களுக்கான விதி அப்படி இருந்தால் அதை யாரால் தடுத்து நிறுத்த முடியும்? அவர்கள் வினையின் பழையதை அவர்கள்தான் அனுபவிக்க வேண்டும். இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை பிடித்த ஒரு கஷ்டகாலம் உன்னை விட்டு சென்று விட்டது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு அடுத்து நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை சரியாக செய்ய வேண்டும். இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நீ ஒருபோதும் உண்மை என்று ஆக்கி விடாதே. அவர்களுக்கு ஏற்றாற் போல நீ நடந்து கொள்ளாதே. அவர்கள் என்ன செய்தாலும் சரி என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கு உன்னுடைய மனசாட்சிக்கு படி நீ நல்லதாக கடந்து செல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு முன்பாக உன்னுடைய வாழ்க்கையில் தலை நிமிர்ந்து கௌரவமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். அவர்கள் உன்னை விட்டு பிரிந்ததும் உனக்கு ஏற்படுத்திய இந்த துரோகத்திற்கும் எத்தனை பெரிய தவறு என்பதை காலம் முழுவதும் அவர்கள் மட்டுமல்ல, அவர்களை சுற்றி இருப்பவர்களும் இதையெல்லாம் சொல்லி சொல்லி உணர்த்திவிடத்தான் போகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் எடுத்த தவறான முடிவினால்தான் இப்பொழுது அவர்களின் வாழ்க்கை சிதைந்து போயிருக்கிறது. இனி மீண்டும் அதை சரியாக்குவது என்பது முடியாத காரியம். அவர்கள் செய்த துரோகம் ஒருவரின் மனதை இந்த அளவிற்கு வேதனைப்படுத்தி இருக்கும் பொழுது அவர்களுக்கு மட்டும் சந்தோஷம் எங்கே இருந்து கிடைக்கும்? இனிமேல் நீயே உன் வாழ்க்கையில் அதிகபட்ச சந்தோஷத்தை அடைந்து நிம்மதியாக இருந்தாலும் அவர்கள் செய்த பாவத்திற்கான பலன் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த இன்று இந்த பாவத்தின் பலனைத்தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை உணர்ந்து நிற்கின்றார்கள். ஆனால் இனிமேல் அவர்கள் தலைக்கீழாக நின்றாலும் அதிலிருந்து விடுபட முடியாது. உன்னுடைய மனதிலும் நீ அவர்களுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்க கூடாது. ஏனென்றால் என் செல்ல குழந்தை, நீ தெளிவான முடிவில் இருக்கின்றாய் அல்லவா? இனி எந்த சூழ்நிலையிலும் நம்மை ஏமாற்றிய இந்த உறவை நாம் அறவே சேர்த்து கொள்ளக்கூடாது என்பதில் நீ எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டும். இனி யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. நீ நினைத்ததை விடவும் உன்னுடைய வாழ்க்கையானது உனக்கு அதிகமான சந்தோஷத்தை தான் கொடுக்கப் போகிறது. ஒருவேளை உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள் அப்படி செய்யாமல் உன்னோடு தொடர்ந்து பயணித்திருந்தால் கூட நிச்சயமாக உன் வாழ்க்கையானது எந்த அளவிற்கு சந்தோஷத்தை பெற்றெடுக்காது. அப்படிப்பட்ட சந்தோஷம்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் நீ இனிமேல் தான் எல்லாவற்றையும் அடையப் போகின்றாய். நினைத்தது எல்லாம் நீயாகவே செய்து முடிக்கப் போகின்றாய். இவர்களெல்லாம் இதை பார்த்து வயிற்றெரிச்சல் பட்டு உன்னை இழந்ததற்காக கதறி அழப்போகின்ற சூழ்நிலையானது உருவாகப் போகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையை உன் varahi நானே உனக்கு உருவாக்கி தரப்போகின்றேன். நீ நம்பிக்கையோடு உன்னுடைய எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். அது மட்டுமல்ல என் குழந்தையே, உனக்கான சந்தோஷமானது என்றுமே நிரந்தரமாக கிடைக்கப் போகிறது. இதற்கு முன்பு யாரெல்லாம் உன்னை குறைகளை சொன்னார்களோ, யாரெல்லாம் உன் மீது வீண்பழி சுமத்தினார்களோ, அவர்களுக்கெல்லாம் நீ உண்மையானவர், உன் மீது தவறுகள் இல்லை என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னிடத்திலேயே மன்னிப்பும் கேட்கவும் செய்வார்கள். யாராக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ஒருவர் மீது வீணாக பழியினை சுமத்தி ஒரு அவப்பெயரை உண்டாக்கிவிடக் கூடாதல்லவா? நீ எத்தனையோ துயரங்களிலும் இந்த வீண் பழியையும் வீண் பேச்சுக்களையும் கேட்டுக்கொண்டு நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டாயோ அந்த கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு தீர்ந்துவிடப் போகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைதான் இனி உன் வாழ்க்கையில் வரப்போகிறது. என் அன்பு குழந்தையே, அதனால் உன் மீது முத்திய பழிகளும் வீண் பேச்சுகளும் பொய் என்று நிரூபிக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. நீ தன்னம்பிக்கையோடும் சுயமரியாதையோடும் நல்ல கௌரவத்தோடும் இனி நீ வாழப்போகிறாய். பல்லாண்டு காலம் வாழ்ந்து உன்னை உன்னை யார் வேண்டாம் என்று சொன்னார்களோ அவர்கள் மத்தியில் நீ நன்றாக வாழ்ந்து காட்டப் போகின்றாய். அவர்களுக்கான மரியாதையை நீ கொடுக்கப் போகின்றாய். எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை உண்டு என்று சொல்வார்கள் அல்லவா? அந்த எல்லையை நீ தாண்டி உனக்கான உனக்கான நல்ல நா நல்ல நேரம், நல்ல காலம் எல்லாவற்றையும் நீ கடந்து செல்ல போகின்றாய் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.